வணக்கம். நீங்கள் இவ்வளவுதான் லட்சக்கணக்காக பணத்தை கட்டி எந்த நாட்டுக்கு போனாலும் உழைச்சாத்தான் உங்களுக்கு சோறு. அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதாவது இந்த வீடியோ ஊடாக உங்களுக்கு நான் ஒரு பெரிய தொழிலோ அல்ல பெரிய ஒரு சான்ஸோ உங்களுக்கு தர்றதாக இருக்கிறேன். அதற்கு நான் ஒரு சிறு விளையாட்டொன்றை இதில் உருவாக்கி இருக்கிறேன். அது உலகத்துக்கு சரி வருமென்று தெரியல, அதை பார்ப்போம். அதை செய்துட்டு அதுக்கு நீங்கள் பதில்கள் போடும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த தொழில் செய்கிறதுக்கு நான் ஒரு வாய்ப்பை உருவாக்கித்தரேன். இந்த தொழிலில் இன்ட்ரெஸ்டான ஆட்கள் இந்த கேமில் கலந்து கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி சும்மா கொபியாக கலந்து கொள்ளுங்க. அதாவது இந்த கேம் எப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால், நான் அதாவது உங்களுக்கு தெரியும் இவ்வளவோ லட்சக்கணக்கான தமிழ் பாடல்கள் இருக்குது. நான் அதில் மூன்று நாலு வசனம் சொல்லுவேன். இந்த பாட்டு எதில் வருதுன்றது நீங்கள் கொமாண்டில் எழுதணும். அடுத்தது இந்த யூடியூப் சேனல் கொமாண்ட்லேயும் எழுதணும். அதுக்கு பிறகு முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். அப்படி நீங்கள் ஷேர் பண்ணீங்களா இருந்தால் அமேசானில் இருந்து வார அந்த ரிட்டர்ன் ஐட்டம், அதாவது Amazon U K, Amazon Europe, Amazon America, Amazon Canada பல இடங்களில் இருந்து வர ரிட்டர்ன் ஐட்டத்தை உங்களுக்கு வாங்குறதுக்கு நான் வழி அமைச்சு தருவேன். ஸோ இதுதான் இந்த கேம். ஏன் இதை நான் இன்பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு அந்த பதிலை போடுறேன். யார் வின், அதாவது யார் வின் பண்ணுறீங்களோ அவர்களுக்கு வந்து இன்பாக்ஸுக்கெலாம் பதிலை போடுவேன். அது மற்றவருக்கு நான் தெரியப்படுத்த மாட்டேன். யாருக்கு வெற்றியோ அவர்களுக்கு மட்டும்தான் தெரியப்படுத்துவேன். அதற்கு பல காரணங்களும் உண்டு. அதாவது ஒரு காரணம் எப்படின்னு பார்த்தா, என்ன திட்டி எழுதும் கெட்ட எண்ணங்கள் உள்ள கெட்ட எண்ணங்கள் உள்ள பலர் உங்களுக்கு தெரியும். ஸோ அவர்களுடைய கையில் ஒரு நல்ல விடயம் போயும் பிரயோசனம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அதாவது என்ன அவன் என்ன கருத்து சொன்னாலும் அவர்கள் உடனே திட்டித்தான் எழுதுவார்கள். அப்போ அதனால தான் நல்லவராக அதாவது நல்லவராக இரு, அதற்குத்தான் உனக்கு ஆண்டவரோ இல்லாட்டி கடவுளோ உனக்கு அருள் புரிவார். அதே மாதிரி தான் இதுவும் நல்லவருக்கு மட்டும் நான் அந்த எனக்கு தெரியும் இந்த கொமாண்டில் வந்து என்னை திட்டி எழுதினால் எனக்கு இந்த ப விடிய போட்டால் கூட அதை நான் அழிச்சு போடுவேன். ஆனால் அதே மாதிரி நல்ல எனக்கு நல்ல கொமாண்ட் எழுதி என்னோட நல்ல மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிற என்ற இந்த ஃபாலோவர்களுக்கு இது சமர்ப்பணம். இது நான் முடிஞ்சால் உங்களுக்காக ஒரு ஒரு இது ஒரு புது ஒரு முதல் தொடக்கம்தான். இதில் இன்னும் ஒரு பல வீடியோக்கள் இல்லாட்டி நாலாந்தம் ஒரு வீடியோ இல்லாட்டி ஒரு கிழமைக்கு ஒரு வீடியோ இதில் உருவாக்குறதா இருக்கிறேன். ஸோ இப்போ அந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு நீங்கள் அது எந்த பாடலில் வந்தன்றதை சொன்னீங்கன்னா அருமையாக இருக்குது. அதாவது எங்களோட ஊரெல்லாம் குளம் இருக்குது. அந்த குளத்துக்குள்ளே என்ன இருக்கும்? தாமரை பூ இருக்குது. அடுத்ததாக பார்த்த மாதிரி இருந்தால் அது வீடு, அதாவது வீடு இல்லை எங்களோட ஊரில் இடமே இல்லை. அப்படி ஒரு வீடோடு இருக்கிற நாங்கள் எப்பவும் ஒரு மரம் வச்சுருப்போம். அதுவும் எங்களோட உடம்புக்கு நல்லது. அதுதான் முருங்கை மரம். அடுத்ததாக பார்த்த மாதிரி இருந்தால் வெயில். எங்களோட ஊரில் வெயில் தாங்க மாட்டோம். ஏன்னா இப்போ அங்கே வெயில் தாங்கவே முடியாது. ஸோ அதற்கு நாங்கள் எப்பவும் எங்களோட வீட்டுக்கு மரம் வளர்ப்பது வளமை. அது வேப்ப மரம் வளர்ப்பது வளமை. இந்த மூன்று வரிகளும் வந்த பாடல்களை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு உங்கள்ட கொமெண்டில் எழுதுங்க. அடுத்தது யூடியூப்பில் போயும் கொமெண்டில் எழுதணும். முடிஞ்சால் ரெண்டு வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது யார் வின் பண்ணுறீங்களோ அவர்களுக்கு இன்பாக்ஸ் விட இன்பாக்ஸில் நான் உங்களுக்கு அமேசானில் இந்த ரிட்டர்ன் ஐட்டங்களை எடுத்து தர்றதுக்கு வழியை அமைச்சு தருவேன். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த விளையாட்டில் கலந்து கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி ஷேர் பண்ணிவிட்டு போய்கொண்டே இருங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்போம் இந்த ஒரு வித்தியாசமான, அதாவது இந்த தொழிலாளர் தினத்தன்று முதலாம் தேதியிலேருந்து ஒரு வித்தியாசமான வீடியோ உருவாக்கி பார்ப்போம்னு ஒரு புது முயற்சி, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.